கரடி. இன்னைக்கு இந்த வீடியோல நாம கரடியை பத்தி தான் பார்க்க போறோம். அழகான கம்பீரமான உருவமும் அதி புத்திசாலியான அமைதியான குணமும் அளவுக்கு அதிகமா ஆக்ரோஷமும் இருக்கிற இந்த கரடியை பத்தி வித்தியாசமான ஐம்பது தகவல்களை தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Welcome to Crane Times.
Information is wealth.
பெரிய உடம்பும் தூண் மாதிரி தடிமனான காலும் நீளமான மூக்கோட பெரிய தலை இருக்கும். வட்டமான சின்ன காதோட குட்டையான வாலோட இந்த கரடி பார்க்க அழகா இருக்கும். கரடியில மொத்தம் எட்டு வகைகள் இருக்கு. அமெரிக்க கருப்பு கரடி, இது ஆசிய கருப்பு கரடி, இது பழுப்பு கரடி, இது பாண்டா கரடி, துருவ கரடி, ஸ்லாத் கரடி, இது ஆன்டியன் கரடி இல்லைன்னா கண்ணாடி கரடின்னு சொல்லுவாங்க. இதோட கண்ணை சுத்தி கண்ணாடி போட்ட மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இதை கண்ணாடி கரடின்னு சொல்லுவாங்க. சூரிய கரடி, இதோட கழுத்துல சூரியன் மாதிரியே ஒரு அமைப்பு இருக்கு. கரடிக்கு சர்ப்ரைஸ் பண்ணா பிடிக்காது. கரடியை பார்த்து திடீர்னு கத்துனாலோ இல்லைன்னா அது பயப்படுற மாதிரி ஏதாவது நம்ம பண்ணாலோ கரடி ட்ரிகர் ஆயிடும். உடனே நம்மளை தாக்க முயற்சி பண்ணும். கரடி அதிகமாக இருக்கிற இடத்துல மனிதன் இருந்தாக்கா அதிகமான சத்தம் போட்டுக்கிட்டோ இல்லைன்னா பாட்டு கேட்டுக்கிட்டோ இருப்பாங்க. அப்படி இருந்தாதான் கரடி மனிதன் இருக்கிறத பார்த்துட்டு அந்த பக்கம் போகாம அவாய்ட் பண்ணிட்டு போயிடும். கரடி உங்களை துரத்த ஆரம்பிச்சா தப்பிக்கவே முடியாது. ஓடி தப்பிக்க நினைச்சா கரடியால மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலேருந்து அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் ஓட முடியும். ஆனா நம்மால அதிகபட்சமா முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல ஓட முடியாது. வேர்ல்டு சாம்பியன் உசேன் போல்ட்டே அதிகபட்சமா நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் வேகம்தான் ஓடி இருக்காரு. மரமேறி தப்பிக்கலாம்னா கரடி எல்லா மரத்துலையுமே உச்சி வரைக்கும் ஏறும். தண்ணிலையும் குதிச்சு தப்பிக்க முடியாது. ஏன்னா கரடி நல்லாவே நீந்தும், நம்மளை விட வேகமாகவும் நீந்தும். அதனால கரடிக்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது. அப்புறம் தப்பிக்க என்னதான் வழி இருக்குதுன்னா சத்தம் போடாம எதிர்த்து சண்டை போடாம பின்வாங்கணும். அப்படி எதிர்த்து சண்டை போட்டா கரடி இன்னும் ஆக்ரோஷமா மாறும், கடுமையா தாக்கும். சில கரடி கிட்ட கீழே விழுந்து செத்த மாதிரி நடிச்சா தப்பிக்கலாம். கரடி துரத்துனா திரும்பி ஓடாம கரடியை பார்த்த மாதிரியே பின்பக்கமா பொறுமையா பின்வாங்கணும். அதையும் மீறி அடிச்சதுன்னா கையால தலையையும் முகத்தையும் மறைச்சிக்கிட்டு சுருண்டு படுத்துக்கணும். அப்படி பண்ணா உயிரையாவது காப்பாத்திக்க முயற்சி பண்ணலாம். கரடி மனிதனை சாப்பிடாது, இருந்தாலும் சாகுற அளவுக்கு காயப்படுத்தும். கரடி ஆஸ்திரேலியாலையும் ஆப்பிரிக்கா அண்டார்டிகாலையும் கிடையாது. மற்ற உலக நாடுகள்ல சில இடங்கள்ல மட்டும்தான் பரவி வாழுது. துருவ கரடி அண்டார்டிகால கிடையாது, ஆனா ஆர்டிக் பகுதியில இருக்கு. ரஷ்யால தான் அதிகப்படியான கரடிகள் வாழுது. அங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பழுப்பு கரடிகள் வாழுது. பொதுவா கரடிக்கு ரொம்ப பிடிச்ச உணவுன்னா அது தேன் தான். எவ்வளவு உயரத்துல தேன் இருந்தாலும் ஏறி எடுத்து சாப்பிடும். அதோட உடம்புல உள்ள அதிகமான முடியால தேனியால அதை கொட்ட முடியாது. அடுத்தபடியா கரடிக்கு பிடிச்ச உணவுன்னா அது கரையான் தான். கரையான் புத்துல வாயை வச்சு அதிகமான சத்தத்தோட ஒரே உறிஞ்சா உறிஞ்சி எடுத்துரும். புத்துல உள்ள மொத்த கரையானையும் ட்ரா போட்டு உறிஞ்சிற மாதிரி அதால உரிய முடியும்.
பாண்டா கரடியோட உணவு பெரும்பாலும் மூங்கில் தான். கரடி மீன், பூச்சிகள்னு அசைவமும் சாப்பிடும். மூங்கில், செடி, கொடி, தேன்னு சைவமும் சாப்பிடும். ஆக மொத்தம் கரடி ஒரு அனைத்து உண்ணி. கரடியோட உருவம் அதோட வகையை பொறுத்து மாறும். கரடியில பெரிய உருவம் உள்ளது துருவ கரடி தான். துருவ கரடி எழுந்து நின்னா பத்தடி உயரம் இருக்கும். ஆறுலேருந்து ஒன்பது அடி நீளம் வரைக்கும் வளரும். மூன்றையிலிருந்து அஞ்சு அடி வரைக்கும் உயரமும் இருக்கும். ஆண் கரடி எண்ணூறு கிலோ எடை வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு டன், ஒரு சின்ன காரோட எடை அளவுக்கு இருக்கும். உருவத்துல சின்ன கரடினா சன்பியர்னு சொல்லப்படுற சூரிய கரடி. இது நாலுலேருந்து அஞ்சடி நீளமும் ரெண்டுலேருந்து ரெண்டரை அடி உயரமும் அதிகபட்சமா அறுபத்தி அஞ்சு கிலோ எடையில இருக்கு. துருவ கரடிக்கு தோல் கருப்பு கலர்ல இருக்கும். இருந்தாலும் அது வாழக்கூடிய பனி பிரதேசம் அதோட ரோமத்தை வெள்ளை நிறத்துல காட்டுது. அதனால துருவ பகுதிகளில் பனியோட பனியா வெள்ளை நிறத்துல இதால சுத்த முடியுது. எஸ்கிமோ மொழியில ஆர்க்டோஸ்னா கரடிகளின் பிரதேசம்னு அர்த்தம். கரடி அதிகமா வாழ்ந்த துருவ பகுதிக்கு ஆர்டிக் பிரதேசம்னு பேர் வந்திருக்கு. கரடிக்கு கண் பார்வை ரொம்பவே மந்தம்தான். அதோட கண் பார்க்கவே ரொம்ப சின்னதா தெரியும். குறைவான தூரத்துக்கு தான் அதால தெளிவா பார்க்க முடியும். இருந்தாலும் அதிகமான மோப்ப சக்தி இதுக்கு இருக்கு. சின்ன சத்தத்தை கூட தெளிவா கேட்கக்கூடிய செவி திறனும் இதுக்கு அமைஞ்சிருக்கு. கரடி தன்னோட எதிரியை தாக்க அதோட பல்லை விட அதிகமா நகத்தை தான் பயன்படுத்தும். கூர்மையான அஞ்சிலிருந்து ஆறு இன்ச் நீளத்துக்கு வளைஞ்ச நகம் இதுக்கு இருக்கு. இந்த நகத்தை வச்சு தான் மரத்துல ஏறவும் கிழங்குகளை மண்ணை தோண்டி எடுத்து சாப்பிடவும் இது பயன்படுத்துது. அதனால இந்த நகம் சேரும் சகதியுமா அழுக்கோட இருக்கும். பாக்டீரியாக்கள் அதிகமான அளவுக்கு வாழக்கூடிய நகமா இது இருக்குது. இந்த நகத்தால ஒரு விலங்கோ மனிதனோ தாக்கப்பட்டா அந்த காயம் அவ்வளவு சீக்கிரம் ஆறவே ஆறாது. கரடியால ரெண்டு காலால எழுந்து நிக்க முடியும். இப்படி இது நிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. எதிரிய பயமுறுத்தி பின்வாங்க வைக்க கரடிகள் இப்படி எழுந்து நிற்கும். இது இல்லாம கரடிகள் அதுங்களுக்குள்ள தகவல் பரிமாற்றத்துக்காகவும் இப்படி நிற்கும். அது இருக்கிற சூழ்நிலையை சுத்தி கவனிச்சு மோப்பம் பிடிச்சு பாக்குறதுக்காகவும் இப்படி எழுந்து நின்னு கவனிக்கும். துருவ பகுதிகளில் அதிகப்படியான குளிர்காலத்துல கரடிகள் ஆழ்ந்த நீண்ட உறக்கத்துக்கு போகும். இதுக்கு பேரு ஹைபர்னேஷன். அப்படி தூங்கும்போது சக்தி அதிகமா வீணாகாம இருக்கிறதுக்காக கரடி தன்னோட இதய துடிப்பை முடிஞ்ச அளவு குறைச்சி வச்சுக்கும். அதோட உடல்ல சேர்த்து வச்சிருக்கிற கொழுப்பு எல்லாத்தையும் குளிர்காலம் முழுக்க பயன்படுத்திக்கும். குளிர்காலம் முடிஞ்சதும் எழுந்து வரும். சில நேரங்கள்ல துருவக்கரடி சுயநினைவு இல்லாமலேயே தூக்கத்திலேயே குட்டியும் போடும். கரடிக்கு மனிதனை விட தாவரவியல் அறிவு அதிகம். எந்த பருவத்துல எந்த வகை காய்ப்பழங்கள் எங்கெங்கு கிடைக்கும்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கும். கரடிக்கு நாவல் பழம் ரொம்பவே பிடிக்கும். மரத்தோட உச்சி வரைக்கும் ஏறி பழத்தை சாப்பிடும். கரடி பலவிதமா சத்தம் போடும். ஆபத்து வரும்போது இல்லைனா அதிகமா பயந்து போயிருக்கும் போது இப்படி கரடி முனகும். எதிரிங்களை பயமுறுத்தி விரட்ட இப்படி நாய் மாதிரி குரைக்கும்.
அளவுக்கு அதிகமான கோபத்துல இருக்கும்போது இது மாதிரி உருமும். இது கரடியோட கர்ஜனை. விலங்கினத்துல உடம்புல அதிக கொழுப்பு சத்து உள்ள உயிரினம் கரடி தான். அதோட உடம்புல நாற்பது சதவீதம் வரைக்கும் கொழுப்பு இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு மனிதனோட உடம்புல கொழுப்பு இருந்தா அது ஒபிசிட்டின்னு சொல்லப்படும். அது மனிதனை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமே இல்லாத உடம்பு. ஆனா கரடிக்கு அப்படி இல்லை. இந்த அளவு கொழுப்பு இருந்தாதான் அது ஆரோக்கியமான கரடியா இருக்கும். இந்த கொழுப்பு லேயர் தான் கடுமையான குளிரை தாங்கவும் உணவு கிடைக்காத நேரத்துல சக்தியாகவும் இதுக்கு பயன்படுது. பூமியோட வடக்கு பகுதியில தான் கிட்டத்தட்ட எல்லா கரடி இனங்களும் வாழுது. ஆனா ஆன்டிஸ் ஸ்பெக்டாக்கிள் பியர் மட்டும் ஆன்டிஸ் மலைப்பகுதிகளில் மட்டுமே வாழுது. அனைத்துண்ணி வகைகள்ல பெரிய அளவு மூளை உள்ள விலங்கு கரடி தான். அதோட உடல் எடையை ஒப்பிட்டு பார்த்தா அதோட மூளை அளவு மற்ற கார்னிவர்ஸை விட பெருசா இருக்கு. கரடியால சின்ன சின்ன கணக்குகளை போட முடியும். நிறைய புதிர்களை கரடியால சுலபமா தீர்க்க முடியும்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்க பழுப்பு கரடி அதோட உடம்புல அரிக்கிற இடத்துல சொரியறதுக்கு கல்லை எடுத்து அதை கருவியா பயன்படுத்தி சொரியும். கரடிகள் அதுங்களுக்குள்ள அதிகமான பாண்டிங்கோட இருக்குமா. பதினெட்டு வயசான பழுப்பு கரடி ஒண்ணு அதோட கூட பிறந்த பெண் கரடியோட ஜூவுல இருந்திருக்கு. அந்த பெண் கரடி திடீர்னு உடம்பு சரியில்லாம இறந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆண் கரடி ரொம்பவே சோகமா இருந்திருக்கு. சரியா சாப்பிடாம தூக்கமே இல்லாம பதட்டமாவே இருந்திருக்கு. தனிமையில இருக்கிற கரடிங்க தான் வேட்டையாடப்படுறதை தவிர்க்கவும் தன்னோட பாதுகாப்பை அதிகரிச்சு எச்சரிக்கையா இருக்கவும் பழகி இருக்கு. தனிமையில உள்ள கரடி ஒரே மாதிரி ஒரு செயலை செய்யாது, மாறா புது புது விதத்துல செய்யும். தினமும் ஒரே பாதையில நடக்காம வெவ்வேறு திசையில போய் வேட்டைக்காரங்களை குழப்பும். தண்ணி குடிக்க குட்டையில இறங்கினாலும் ஒவ்வொரு நாளும் வேற வேற திசையிலேருந்து இறங்கும். கரடி குட்டிகள் எந்த அளவுக்கு மற்ற குட்டிகளோட விளையாடுதோ அந்த அளவுக்கு அது உயிர் பிழைக்கிற வாய்ப்பு அதிகமா இருக்கு. அந்த குட்டி வளர்ந்த பின்னாடி சுதந்திரமா வாழ்றதுக்கு இந்த விளையாட்டு பயிற்சி அவசியம்னு சொல்றாங்க. அதனால தாய் கரடி குட்டிகளை விளையாட தூண்டுமா. கரடிக்கு கண்ணே தெரியலனாலும் அதால சகஜமா இருக்க முடியும். சரணாலயத்துல வளர்ந்த கண் தெரியாத கரடி தொடுதல் மூலமா அதோட பாதையை கண்டுபிடிச்சு நடந்து போனது. தன்னோட பாதம் மூலமா தரையில உள்ள மாற்றத்தை உணர்ந்து வேலியில மோதாம அதால பாதுகாப்பா நடக்க முடியுது. பழுப்பு கரடி வாயை திறந்து சிரிச்ச முகத்தோட இருந்தா அது மற்ற கரடியோட விளையாட விரும்புதுன்னு அர்த்தம். கரடியோட ரோமம் அறுபது மில்லிமீட்டர்லேருந்து நூறு மில்லிமீட்டர் வரைக்கும் வளரும். குளிர் பிரதேசத்துல கரடியோட உடம்ப சூடா வச்சிக்க இந்த முடி உதவுது. ஒரு கரடியோட முடியை வச்சே அதோட உடல்நிலை, உணவு வழக்கம், மரபணு பிரச்சனைகள்னு எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கலாம்.
பாறை குகைகள், தரை பொந்துகள்னு பாதுகாப்பான இடத்துல கரடி தன்னோட இருப்பிடத்தை வச்சுக்கும். சில நேரத்துல உயரமான மரப்பொந்துகள்ல கூட இதோட இருப்பிடத்தை அமைச்சுக்குது. கரடி பொதுவா காடுகள்ல தான் வாழும். ஆனா அமெரிக்க கருப்பு கரடிகள் மலைப்பகுதிகள் அப்புறம் சதுப்பு நில பகுதிகள்லையும் காணப்படுது. கரடிக்கு நாயை விட ஏழு மடங்கு அதிகமான மோப்ப சக்தி இருக்கு. பொதுவா கரடிகள் கோடை காலத்துல தான் இனப்பெருக்கத்துல ஈடுபடும். அதுவும் ஜூன் மாசத்துல தான் பெரும்பாலான கரடி இனங்கள் இணை சேர்ந்து குட்டி போடும். கரடியோட கர்ப்ப காலம் ஆறுல இருந்து ஒன்பது மாதங்கள். ஒரு முறைக்கு ஒன்னுல இருந்து ரெண்டு குட்டி வரைக்கும் போடும். போலார் கரடி மட்டும் மூணு குட்டி வரைக்கும் போடும். கரடி இணை சேர்ந்த உடனே கரு உருவாக்கப்பட்டாலும் அது உடனே கருப்பையில தங்காது. பெண் கரடியோட உடம்புல போதுமான அளவுக்கு கொழுப்பு சேர்ந்து கரு வளர்ச்சிக்கு தயாராகிற வரைக்கும் கருப்பையில ஒட்டாம, அதாவது ஃபெர்டிலைஸ் ஆகும், ஆனா இம்ப்ளான்ட் ஆகாது. இலையுதிர் காலம் இல்லைன்னா குளிர்காலத்தோட தொடக்கத்துல கரு ஒட்டி வளர ஆரம்பிக்கும். குளிர்காலத்தோட முடிவுல ஆறுல இருந்து ஒன்பது மாதமாகி குட்டி பிறந்திருக்கும். இதனால தான் குட்டி ஹைபர்னேஷன்ல பிறக்குது. கரடி குட்டி பிறக்கும் போது சின்ன எலி அளவுக்கு தான் இருக்கும். நாலு குட்டி வரைக்கும் பிறந்தா குட்டியோட அளவு இன்னும் குறையும். குட்டி பிறந்து மூணு வயசு வர்ற வரைக்கும் தாயோட தான் இருக்கும். தாய் குட்டிகளை தன்னோட முதுகுல சுமந்து வளர்க்கும். அதோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் தாய் மூலமா இந்த மூணு வருஷத்துல கத்துக்கும். பல பெண் கரடிகள் ரெண்டுல இருந்து நாலு வருஷம் வரைக்கும் இணை சேராம தவிர்க்கும். அதுலயும் சில கரடிகள் அஞ்சுல இருந்து எட்டு வருஷம் வரைக்கும் இணையே சேராம தவிர்த்துக்கிட்டே வரும். இதனால பாலூட்டிகள்லயே கிரிஸ்லி கரடியோட இனப்பெருக்க விகிதம் தான் ரொம்பவே குறைவா இருக்கு. கரடி காட்டுல சராசரியா இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சு வருஷம் வரைக்கும் வாழும். ஆனா மனித பராமரிப்புல ஐம்பது வருஷம் வரைக்கும் உயிர் வாழ வாய்ப்பு இருக்கு. கரடியோட நகங்களை உள்ளே இழுக்க முடியாது. கரடி நடக்கும்போது நகங்கள் தேஞ்சிக்கிட்டே வரும். முன்னங்கால்ல உள்ள நகம் பின்னங்கால் நகத்தை விட நீளமாகவும் நல்லா வளைஞ்சும் இருக்கும். இது மரம் ஏற, குழி தோண்ட, மீன் பிடிக்க கரடிக்கு பயன்படுது. கரடிக்கு மொத்தமா நாற்பத்தி ரெண்டு பல்லு இருக்கு. இந்த பல்லு எல்லாமே வலிமையா இருக்கும். நாலு கோரப்பல்லு தட்டையான கடவாய் பல்லை வச்சு தாவரங்களை சாப்பிட, மரப்பட்டையை கிழிக்க இதுக்கு உதவுது. தட்டையான கடவாய் பல்லை வச்சு மாமிசத்தை அரைக்க, நசுக்க முடியும். மனிதன மாதிரியே கரடிக்கும் பற்கள்ல எல்லா பிரச்சனையும் வருமா. கரடியிலேயே அழகானது பாண்டா கரடி தான். இந்த பாண்டா கருப்பு வெள்ளையா பார்க்க பெரிய பூனை மாதிரி இருக்கும். பாண்டா ஒரு வெஜ் கரடி. வெறும் தாவரத்தை மட்டும்தான் சாப்பிடும். அதுலயும் இதுக்கு பிடிச்ச உணவு மூங்கில் குருத்து தான். பாண்டா ஒரு நாளைக்கு பத்துல இருந்து பதினாறு மணி நேரம் வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எட்டுல இருந்து பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் தூங்கும். பல வருஷமா விஞ்ஞானிகள் பாண்டா கரடிகள் தனிமையிலேயே வாழுதுன்னும் இணை சேர மட்டும்தான் ஜோடியா இருக்குதுன்னு நினைச்சாங்க. ஆனா பாண்டாக்கள் வருஷம் முழுக்க ஒன்னாவே சேர்ந்து இருக்கக்கூடியது. தூங்கும் போது கூட சேர்ந்து தூங்கி சேர்ந்து விளையாடிக்கிட்டே இருக்கும். கரடி அதோட தோலுக்காகவும் கணையத்துக்காகவும் கொல்லப்படுது. அதோட கணையத்துல மருத்துவ குணம் இருக்கிறதா நம்பப்படுது. அதுக்காகவே அதிகமான கரடிகள் வேட்டையாடப்படுது. போலார் கரடியால ஒரே நேரத்துல நூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நீந்தி கடக்க முடியும். மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்துல இதால தொடர்ந்து நீந்த முடியும்.
பனிக்கரடியால ஐஸ்க்கு அடியில உள்ள கடற்சிங்கத்தை கூட மோப்ப சக்தியை வச்சே கண்டுபிடிக்க முடியும். போலார் கரடிகள் பெரும்பாலும் தனிமையில தான் இருக்கும். தாய் கரடி மட்டும் குட்டிகளோட சேர்ந்து இருக்கும். போலார் கரடிகள் குளிரான பகுதிகளில் வாழ்ந்தாலும் அதிகமாக நீந்தும் போதும் ஓடும் போதும் உடல் உழைப்பில் ஈடுபடும் போதும் அதோட உடம்பு சூடாகும். அது கரடிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆர்டிக் பகுதியில் உணவு சங்கிலியோட மேல் மட்டத்தில் துருவ கரடிகள் தான் இருக்கு. அதை வேட்டையாட எந்த உயிரினமும் அங்கே இல்லை. வயது வந்த போலார் கரடிங்க அதோட இரையை முழுசா சாப்பிட முடியாம மிச்ச பகுதிகளை கைவிட்டுட்டு போகும். கரடியோட வயசை சரியா கண்டுபிடிக்கணும்னா அதோட பல் வேர்ல குறுக்குவெட்டு தோற்றத்துல எத்தனை வளையங்கள் இருக்குதுன்னு எண்ணணும். இதை மைக்ரோஸ்கோப் மூலமா தான் பார்த்து எண்ண முடியும். கரடிக்கு ரெண்டு அடுக்கா முடி இருக்கும். நீளமான முடி தண்ணியை உள்ள அனுமதிக்காம கரடியோட தோலை பாதுகாக்கும். சின்ன ரோமம் கரடியை சூடா வச்சுக்கும். கரடி ரொம்பவே புத்திசாலி. எந்த அளவுக்குன்னா கரடியை பிடிக்க பொறி வச்சிருந்தா அந்த பொறியில பாறையை உருட்டி விட்டுட்டு அதுல உள்ள சாப்பாட்டை மட்டும் பாதுகாப்பா எடுத்து சாப்பிட்டுட்டு ஓடிடும். பாண்டா கரடிக்கு மட்டும் மூங்கில பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கட்டை விரல் இருக்கு. சரியா சொன்னா அது ஒரு பெரிய மணிக்கட்டு எலும்பு. இதை வச்சு ஒரு நாளைக்கு இருபது கிலோ மூங்கில பாண்டா சாப்பிடுது. உலகம் முழுக்க காடு அழிப்பு, விவசாயம், நகரமயமாதல்னு கரடியோட எண்ணிக்கை கணிசமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. உலக வெப்பமயமாதலால போலார் கரடி அதோட வாழ்விடத்தை இழந்துகிட்டே வருது. துருவ பகுதிகளில் ஐஸ் கட்டிகள் உருகிறதுனால அதோட இருப்பிடத்தை இழக்குது. இது இல்லாம கடல் மாசால அதோட முக்கிய உணவான சீல், பென்குயின், பறவை, மீன்னு எல்லாமே பாதிக்கப்படுது. இது இல்லாம தோலுக்காகவும் கணையத்துக்காகவும் பொழுதுபோக்குன்னு பல காரணத்துக்காக கரடிகள் நேரடியாக கொல்லப்படுது. இவ்வளவுதான் அந்த வீடியோ. வேறொரு வீடியோல வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட வரேன். நன்றி.